உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் செவ்வாய். பவுலடியார் அவருடைய சீடர் சீலாவும் தங்கள் நற்செய்தி பணியில் அனுபவித்த எதிர்ப்பு, சாட்டையடி, சிறை, விடுதலை போன்றவற்றை இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கிறோம். தீய ஆவியால் பீடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை குணமாக்கியதற்காக இவ்வளவு கலவரம். தீய சக்திக்கு ஆளான ஒரு பெண் குறி சொல்லும் பணியால் ஏராளமான வருவாய் பெற்று தந்தாள். தீய ஆவினின்று விடுதலை பெற்ற பின் அவள் குறி சொல்லவும் இல்லை, வருவாயும் இல்லை. இவளை வைத்து பணம் ஈட்டியவர்கள் பவுலடியார் மீது பாய்ந்தனர். பவுலடியார் பேயை ஓட்டியது ஒரு நற்செய்தி பணிதான். மார்க் 6:7-12. அசுத்த ஆவியின் ஆதிக்கத்திலிருந்து ஒரு பெண்ணை விடுவித்து அவருக்கு விடுதலை அளித்திருந்தார். ஆனால் சுயநலவாதிகள் நற்செய்தி பணியின் எதிரிகள். எனினும் நற்செய்திக்காக பவுலடியாரும் சீலாவும் எதிர்ப்புகளை சந்திக்கிறார்கள். பவுலடியாரும் சீலாரும் தங்களுக்கு கிடைத்த சாட்டை அடிகளையும் சிறை வாழ்வையும் குறித்து கவலைப்பட்டதாக தெரியவில்லை. மாறாக சிறையில் அவர்கள் இருவரும் கடவுளை புகழ்ந்து பாடி ஜெபித்து கொண்டிருந்தனர் என்று வாசிக்கிறோம். திருத்தூதர் பணி 16:25. நற்செய்திக்காகவும் இயேசு கிறிஸ்துவுக்காகவும் தாங்கள் அனுபவிக்க நேர்ந்த துன்பங்களை பற்றித்தான் அவர்கள் நன்றி புகழ் பாடினார்கள். இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்டையடியும் சிறை வாழ்வும் அனுபவித்தது அவர்களுக்கு பெருமையாகவே பட்டது. தான் படும் துன்பத்தினால் இயேசு கிறிஸ்து மக்கள் நடுவில் அறிமுகமாகி திரு அவை வளர்ந்ததால் அதுவே தன் நற்செய்தி பணியின் முழுமை என்பதை பவுலடியார் அறிந்திருந்தார். ஆகவே தான் உங்களுக்காக நான் படும் துன்பங்களில் இப்போது மகிழ்ச்சி கொள்கிறேன் என்கிறார்.
நற்செய்தி பணிக்காக துன்புறும்போது நற்செய்தி நாயகன் கட்டாயம் நமக்கு துணை புரிகிறார், துணையாக வருகிறார். சில முறை அற்புதமாக தன் வல்லமையை காட்டுகின்றார். சிறையில் அடைப்பட்டிருந்த பவுலடியார், சீலா ஆகியோரின் சார்பாக ஆண்டவர் ஒரு நிலநடுக்கத்தையே ஏற்படுத்துகின்றார். கதவுகள் திறக்கின்றன, விலங்குகள் தகர்ந்து விடுகின்றன. சிறைக்காவலன் விழித்தெழுந்து கைதிகள் தப்பி ஓடிவிட்டனரே என்று எண்ணி வாளை உருவி தன் உயிரை மாய்த்து கொள்ள போகும்போது பவுலடியார் அவனை தடுக்கிறார். தாங்கள் அருகிலேயே இருப்பதாக கூறி அவனுக்கு தைரியம் ஊட்டுகிறார். பவுலடியார், சீலா ஆகியோரின் பெருந்தன்மையை கண்டு வியக்கிறான் காவலன். இவர்கள் நிரபராதிகள் என்பதை அவன் அறிந்து கொள்கிறான். அது மட்டுமா, அவரிடம் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருப்பதையும் ஒத்துக்கொள்கிறான். ஆம், பவுலடியாரும் சீலாவும் சிறையில் மகிழ்ந்து பாடியது அவர்கள் சிறையில் இருப்பதை ஏற்காத இயற்கை நிலநடுக்கமாக வெளிப்பட்டது. ஆகிய அனைத்தும் நற்செய்திக்கு இருக்கும் பெரும் வல்லமையின் அறிகுறிகளே. கடவுள் வார்த்தையை யாராலும் கட்டுப்படுத்த இயலாது. சிறை காவலனும் அவனது வீட்டாரும் திருமுழுக்கு பெற்று மகிழ்ந்தனர். பவுலடியாரும் சீலாவும் அவனுடைய விருந்தாளிகளாகவும் மாறினர். நம்பிக்கை என்னும் பெரும் கருவூலத்தை பெற்ற காவலன் மற்ற எதையும் பொருட்படுத்தவில்லை. தனது பணியினையோ தனக்கு வரக்கூடிய தண்டனையையோ அவன் எண்ணி பார்க்கவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொள் என்ற வார்த்தையையே அவனுக்கு போதுமானதாக இருந்தது. கடவுளை நம்பும் பேறு கிடைத்ததை பற்றி தன் வீட்டார் அனைவரோடும் அவன் களி கூர்ந்தான். நற்செய்தி யோவான் இயல் 16 இறைவாக்கியங்கள் 5 முதல் 11 முடிய. இயேசு தங்களை விட்டு பிரிய இருக்கிறார் என்பதை உணர்ந்த சீடர் துயரப்படுகின்றனர். எனினும் தாம் போவது அவர்களுக்கு நல்லது, அப்போது தான் துணையாளர் அவர்களிடம் வருவார் என்று இயேசு உறுதி கூறுகிறார். ஆவியாரின் பணி அனைத்தையும் இரத்தின சுருக்கமாக எடுத்துரைக்கும் பகுதி இது. துணையாளர் பாவத்தை சுட்டி காட்டுபவர்.
பாவம் செய்பவர் சில சமயங்களில் தாம் பாவம் செய்வதாக அறியார். தன் பாவத்தையும் கொடுமையையும் அறியார். உலகமோ அவரை அறிந்து கொள்ளவில்லை. உலகம் என்பது இங்கு மக்கள் அனைவரையும் குறிக்கும். உலகம் என்னை வெறுக்கிறது. யோவான் 7:7. தூய ஆவியாரே இத்தகைய நிலையிலே நமது பாவங்களை சுட்டிக்காட்டி நமக்கு அறிவுறுத்துபவர். தூய ஆவியார் தூண்டப்பட்டு உள்ளம் குத்துண்டவராய் யூதர்கள் திருத்தூதர்களை நோக்கி, சகோதரர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? திருத்தூதர் பணி 2:37 என்பர். நமது வாழ்விலும் தூய ஆவியாரின் தூண்டுதலால் நம் பாவ வாழ்விலிருந்து திரும்பி வந்ததில்லையா? நமது பாவ வாழ்வை சுட்டிக்காட்டி நம்மை மனமாற்றத்திற்கு அழைத்துச் செல்ல அவரிடமே வேண்டுவோம். அவர் ஒருவரே பாவம் உலகினரையே சாரும் என்று சுட்டி காட்டுபவர். யோவான் 16:9. பாவம் ஆகிய பழவினை பற்றி அறுத்து என்னை தன் வாசம் ஆக்கி வைப்பார் அவர் என்று திருப்பாணாழ்வார் பாடுகிறார். தூய ஆவியார் நியாயத்தை வெளிப்படுத்துவார். இயேசு ஒருவரே நீதிமான், உள்ளபடி இவர் நீதிமான். லூக்கா 27:4 என்று சிலுவையில் அறையுண்டவரை பார்த்து கூறினார் நூற்றுவர் தலைவன். கொலைக்கார மரணம் அடைந்த இயேசு நீதிமான். எனவே தான் நியாயம் என் பக்கம் உள்ளது. யோவான் 16:10 என்பார் இயேசு. அவர் தந்தையிடம் திரும்பி செல்வது அவர் நீதிமான் என்பதை காட்டுகிறது. அவர் கடவுளின் மகன், நீதிமான் என்பதை அவரது சிலுவை மரணம் காட்ட முடியாத சமயத்திலே தூய ஆவியாரின் துணை கொண்டே அதை நாம் ஏற்க முடியும். தூய ஆவியின் ஏவுதலால் அன்றி இயேசு ஆண்டவர் என்று யாரும் சொல்ல முடியாது. 1 கொரிந்தியர் 12:13. ஆம், இயேசு கடவுளின் மகன், நீதிமான் என்று கூற தூய ஆவியாரின் உதவி நமக்கு தேவை. இயேசுவே ஆண்டவரே, இயேசுவே ஆண்டவரே என்று திரும்ப திரும்ப கூறுவோம். தூய ஆவியார் இறை தீர்ப்பை எடுத்துரைப்பார். சிலுவையிலே தான் பாவம் நீதி தீர்ப்புக்குள்ளாகி தோல்வியுறுகிறது. சிலுவையிலே தான் பாவம் நீதி தீர்ப்புக்குள்ளாகி தோல்வியுறுகிறது. அத்தோல்வி ஏற்கனவே நடந்து விட்டது. இப்போது இவ்வுலகு தீர்ப்புக்கு உள்ளாகிறது. யோவான் 12:31 என்ற சொற்களின் மூலமும் ஏற்கனவே இவ்வுலகின் தலைவன் தீர்ப்பு பெற்றுவிட்டான், யோவான் 16:11 என்பதன் மூலமும் இயேசுவின் சாவிலே தூய ஆவியார் உலகிற்கு பாவத்திற்கு தீர்ப்பளித்து விட்டார் என்பது உறுதி ஆகிறது. இத்தீர்ப்பு உலகின் முடிவிலே நிலைநாட்டப்படும். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் தீர்ப்பிடப்படுகிறோம். நமது சொற்களும் செயல்களும் ஆவியாரால் தீர்ப்பிடப்படுகின்றன என்பதை உணர்ந்து அத்தீர்ப்புக்கு ஆளாகாதவாறு நம்மை காத்து கொள்வோமா? தீர்ப்பிடும் ஆவியாரிடம் நமது பாவங்களை எடுத்து கூறி மன்னிப்பு கேட்போமா? ஆண்டவர் இயேசு, உயிர்த்த ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.